ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வீட்லேயே டேஸ்டியான fishfry எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், நான் 1 கிலோ பாறை மீன் எடுத்து இந்த மாதிரி கல்லுப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. கல்லுப்பு போட்டு வாஷ் பண்ணும்போது நமக்கு அந்த ஸ்மெல் அவ்வளோவா இருக்காது, நல்லா க்ளீனாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு ஸ்பூன் கடல மாவு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். என்கிட்ட சக்தி fishfry masala இருந்தது, அது கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் போட்டு அப்படியே நம்ம ட்ரை பவுடராகவே இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம் மீன் கூட. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி தெளித்து பெசரி வச்சுக்கலாங்க. நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். எவ்வளோ தண்ணி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி தெளித்து நம்ம பெசரி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பெசரி வச்சுருக்கேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே ஊற விட்டுட்டு இப்போ நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். பொரிக்கிறதுக்கு முன்னாடி ஒன்ஸ் இந்த மாதிரி எடுத்து நம்ம கிளறி விட்டுக்கலாங்க. அப்போ தான் கீழே உப்பு ஏதாவது தங்கியிருந்தால் கூட நமக்கு நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வரும். இப்போ ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடு பண்ணிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு ஒரு மீனாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம்.
இந்த மீன் போட்டுட்டு ஒரு 1 மினிட் இல்லை 2 மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுறணுங்க. அப்போ தான் எண்ணெயில் அந்த மசாலாலாம் பிரியாமல் நமக்கு அப்படியே கிடைக்கும். இப்போ ஒரு 2 மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், எண்ணெயில் கொஞ்சம் கூட மசாலா பிரியாமல் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு.
இந்த மாதிரி திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்தோன்னா நம்ம மீன் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிடுங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டு கூட சூப்பராக இருக்கும். இந்த மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் எல்லா மீனுக்குமே இதே மாதிரி ட்ரை பண்ணலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ அடுத்த பேட்ச் போட போகிறேன் நான். எங்கள் வீட்டில் மீன் இந்த மாதிரி போட்டு பொரிச்சிட்டே இருந்தேன்னா எடுத்து சாப்பிட்டு காலி பண்ணிகிட்டே இருப்பாங்கங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சூடாக நம்ம பொரிக்கும் போதே எடுத்து சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணும்னா இது தவா ஃப்ரை கூட பண்ணிக்கலாம். நான் இப்போ கொஞ்சமாக ஆயில் விட்டு கடாயில் பொரித்து எடுத்துட்ருக்கேன். தவா ஃப்ரை கூட சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் எப்படி வெந்து வந்திருக்கு. நம்ம வீட்டில் இருக்கிற மசாலா பவுடர்ஸ் வச்சே இந்த மாதிரி ட்ரை பண்ணலாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த fishfry உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அவ்வளோதான். இது கூட வந்து ஆனியன், லெமன் இதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends.